2025 மற்றும் 2026ஆம் கல்வியாண்டில் sivagangai மாவட்டத்தில் 11ஆம் வகுப்பு பயின்று வரும் 11,449 மாணவ, மாணவியர்களுக்கு 5.18 கோடி மதிப்பீட்டிலான மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. கல்லல், சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கோட்டையூர், பள்ளத்தூர் பேரூராட்சிகளுக்குட்பட்ட 4 பள்ளிகளை சார்ந்த மொத்தம் 400 மாணவ, மாணவியர்களுக்கு 17 ரூபாய் புள்ளியே 98 லட்சம் மதிப்பீட்டிலான விலையில்லா மிதிவண்டிகளை கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள் வழங்கினார்.
மாற்றுகின்ற அந்த முயற்சியில் மகத்தான வெற்றியை பெற்று இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதலமைச்சர்களிலும் சிறந்த முதலமைச்சர், நம்பர் 1 முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்று பாராட்டக்கூடிய அளவிற்கு சிறப்பாக செயல்படுகின்ற முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியில் அனைத்து துறைகளிலும் பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுவதில்லை. அந்த நிலையில் மாணவ செல்வங்களுக்கு 11ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குகின்ற திட்டமும் கடந்த பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டி வழங்குகின்ற திட்டத்தை கடந்த மாதம் நம்முடைய தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் karaikudiயில் நடைபெற்ற வள்ளல் மாடல் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் அதை தொடங்கி வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் நானே நேரடியாக சென்று மாணவ செல்வங்களை, ஆசிரியர் பெருமக்களை, பள்ளி நிர்வாகத்தை சந்தித்து அதன் மூலமாக இந்த மிதிவண்டிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று குன்றக்குடியில் நடைபெறுகின்ற இந்த மிதிவண்டிகளை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்வதாக நினைத்து கொண்டு விபத்துகளுக்கு ஆளாகி விடாமல் உங்களை பற்றி உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ கனவுகள் கொண்டு கொண்டிருப்பார்கள். உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் உங்களை பற்றிய கற்பனையில் மிதந்து கொண்டிருப்பார்கள். அதையும் கடந்து உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் உயர்ந்த கனவுகளோடு உங்களை உயர்ந்த இடத்தில் பார்க்க வேண்டும் என்று விரும்புவார்கள்.
ஆகவே விலைமதிப்பற்ற உங்களுடைய உயிர்களை இந்த சைக்கிளில் பயணிக்கின்ற நேரத்தில் மதித்து சைக்கிளையும் பாதுகாப்போடு வைத்திருக்க வேண்டும், நம்முடைய உயிரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவ செல்வங்களுக்காக பல்வேறு திட்டங்களை தந்து உங்களுடைய பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் உங்களை எப்படி தலை சிறந்த கல்வியாளர்களாக ஒழுக்க சீலர்களாக உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, பாடுபடுகிறார்களோ, அதே எண்ணத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் உங்களுக்கு தாயாக தந்தையாக இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்து கல்வி என்ற இந்த அழியாத செல்வத்தை நீங்கள் நிரம்ப பெற்றிட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் விரும்புகிறார்கள். அத்தகைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டிய மகத்தான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, காலத்தின் அருமை கருதி அருமை மாணவ செல்வங்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய இந்த மிதிவண்டிகள் ஒரு அன்பளிப்பு பொருளாக உங்களிடத்தில் வழங்குகின்ற வாய்ப்பினை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் பெற்றிருக்கிறேன். ஆகவே அந்த வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி தந்த திருப்பத்தூர் தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய வீட்டு வாரிசு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் கூட பார்த்தீங்கன்னா 11,449 மாணவ மாணவியர்களுக்கு 5 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மிதிவண்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. அது தொடர்ந்து வர வர இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட 75 மிதிவண்டிகள் குன்றக்குடி அங்கே பள்ளியில் வழங்கினோம். தொடர்ந்து இங்கே 53 மிதிவண்டிகள் மாணவ மாணவியர்களுக்கு வழங்க இருக்கிறோம். இந்த மிதிவண்டிகளை பொறுத்தவரையில் நம்முடைய சாராட்சியர் சொன்னது மாதிரி உங்களுடைய நண்பர்களாக நீங்கள் பாவிக்கணும். நண்பர்கள்ட்ட எப்படி நம்ம அன்பாக பழகுவோம் போவோமோ அது மாதிரி நெருக்கமாக அந்த மிதிவண்டிகளோடு இருக்கணும். அதுக்கு உயிர் இல்லை, ஆனாலும் அது நம்மை சுமந்து செல்லுகின்ற ஒரு இது, நினச்ச நேரத்துக்கு நினச்ச இடத்துக்கு கொண்டு போய் நம்மை சேர்க்கக்கூடிய ஒரு சாதனம். அதை நாம் முறையாக பாவிக்க வேண்டும். அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த மிதிவண்டிகளை பெல்லடிக்குதான்னு பார்க்கணும், காற்று இருக்கான்னு முதல்ல பார்க்கணும், பிரேக் பிடிக்குதான்னு பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மிதிவண்டிகளை பராமரிப்பதற்கு, துடைப்பதற்கு, போடுறதுக்கெல்லாம் பண்ணணும். நான் பல இதுகளில் பார்த்துருக்கேன். சில பேர் அந்த காலத்துலலாம் இப்போ சைக்கிளை பராமரிக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் கவனங்கள் குறைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் ஒரு சிலர் அதை வந்து ரொம்ப மைன்யூட்டாக.
அண்ணே ஐயா கொஞ்சம் உள்ள தள்ளி.
வாழ்த்துக்கள்ப்பா.
மற்றும் சிறுபான்மை நல அலுவலர் அவர்களையும் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கு வருகை இருந்திருக்கக்கூடிய திருப்பத்தூர் வட்டாட்சியர் அவர்களையும்.
ரூபாய் 3000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. 549 மதிப்பெண் பெற்று இப்பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற கருப்பையா அவர்களுக்கு ரூபாய் 5000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நன்றி உரை பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள்.
அப்படியே இருங்க.
அண்ணே, செல்லில் எடுக்கிறேன், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மாணவ செல்வங்கள் அமர்ந்து படிப்பதற்கு பெஞ்சு டெஸ்க்கு, அதே போல அவர்களுடைய நிதியிலிருந்து வகுப்பறை இல்லாத பள்ளிகளுக்கு வகுப்பறை கட்டிடங்கள், நமது தனி
பின்னாடி ஆமாங்க.
கொஞ்சம் பேக்ல வாங்க ஃபுல்லா.
பின்னாடி பின்னாடி வாண்ணே, பின்னாடி வாண்ணே. பின்னாடி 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 வாண்ணே. 485 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ள ராஜகாவிய தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவியர்கள் தஸ்லின் 586 மதிப்பெண் பெற்று மாவட்ட
அப்படியே இருங்க. இங்க பாருங்க சார்.
ஐயா.
டைம் நீங்கள் நல்லா பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் உங்கள் கல்வியிலே இல்லைன்னா உங்கள் ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை.
அம்மா இங்கே வருமா, வாங்கிட்டு.
539 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பெற்ற சந்திகா அவர்களுக்கு ரூபாய் 3000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. பெற்ற மாணவ மாணவியர்கள் 400 பாலமுருகன் அவர்களுக்கு ரூபாய் 5000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.
பாலமுருகன் அவர்களுக்கு 5000 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அதே போன்று 420 மேலும் இப்போ அவர்கள் தலைமை ஆசிரியர் வழங்குகிறார்கள்.
ஐயா.
தந்து அள்ளிக் கொடுப்பதில் வள்ளலாக திகழும் ஐயா அவர்கள் மாணவிகளை உற்சாகப்படுத்தி பரிசு.